Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays அது.
நிர்வாக தவறு காரணமாகத்தான் தவெக பரப்புரை கூட்டத்தில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று தேசிய ஜனநாயக கூட்டணி குழு அறிக்கை அளித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின் ஜியோ, தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த அந்த குழு தற்பொழுது அறிக்கை அளித்திருக்கிறது, அதில் குறிப்பிட்டிருப்பது என்ன சொல்லுங்க.
கரூரில் தவெகவுடைய தலைவரான விஜய் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர், குழந்தைகள், பெண்கள் என உட்பட 41 பேர் உயிரிழந்தனர். இந்த உயிரிழப்பு தொடர்பாக மிகப்பெரிய அதிர்ச்சியும் அதிர்வலையும் ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசானது ஒரு நபர் ஆணையமும் அதே போன்று சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பும் விசாரணை என்பதை தொடங்கி தற்போது அந்த விசாரணை என்பது நடைபெற்று வந்திருக்கிறது. இந்நிலையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி கரூர் உயிரிழப்புகள் தொடர்பாக ஒரு எம்பிக்கள் குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. பாஜக எம்பி ஹேமா மாலினி தலைமையில் 8 பேர் கொண்ட குழுவை தேசிய ஜனநாயக கூட்டணியானது அமைத்திருந்தது. அந்த எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் அனுராக் சிங் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, லால், அபிஜித் சாரங்கி, ஸ்ரீகாந்த் சிண்டே, ரேகா சர்மா, புட்டா மகேஷ்குமார் ஆகியோர் உறுப்பினராக இடம்பெற்றிருந்தார்கள். இந்த குழுவானது கரூருக்கு வந்து நேரில் அங்கு ஆய்வு மேற்கொண்டு அந்த இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை எல்லாம் கேட்டறிந்தது. மேலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் கேட்டு அவருடைய கருத்தை அறிந்திருக்கார்கள். அதே போல ஆட்சியரை சந்திப்பதற்கான அனுமதி கோரிய போது அதற்கான அனுமதி ஆட்சியர் சந்திக்க மறுத்ததாகவும் குற்றச்சாட்டு என்பது எழுந்திருந்தது. இந்நிலையில் தான் அந்த குழு தன்னுடைய ஆய்வறிக்கையை ஆய்வை முடித்த பின்பாக தற்போது ஒரு அறிக்கையை அவர்களுடைய தலைமைக்கான சமர்ப்பித்திருக்கிறது. குறிப்பாக பாஜகவுடைய தலைவரான JP நட்டாவுக்கு இந்த அறிக்கை என்பது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்க சில தகவல்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அந்த கரூர் துயர சம்பவம் குறித்தவருக்கு அந்த சம்பவம் நடைபெற்றதற்கு முழுக்க முழுக்க நிர்வாக தவறு தான் காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டு என்பது வைக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தம் 2000 அல்லது 3000 பேர் மட்டுமே கூட முடியும் என்று இருக்கக்கூடிய அந்த இலக்கு 30,000 பேர் வரை கூடியிருக்கிறார்கள். இதற்கு அனுமதி அளிப்பது தவறு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் மாவட்ட ஆட்சியர் அல்லது நிர்வாகம் அந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது, காவல்துறை அனுமதியை வழங்கியது என்பது தவறான விஷயம். இது நிர்வாக அலட்சியத்தை காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டையும் எம்பிக்கள் குழுவானது தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மேலும் நண்பகல் 12 மணிக்கு தவெக தலைவரான விஜய் அந்த பகுதியில் பரப்புரை மேற்கொள்வதற்காக வருவார் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் 9 மணி முதலே அங்கு கூட்டம் கூடியிருக்கிறது. இந்த கூட்டத்தை அனுமதித்தது தவறு. அதே போன்று விஜய் 7 மணிக்கு நிறுவனம் வந்ததாகவும் அறிக்கையில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விஜய் பேசிய பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் தான் கூட்டத்தில் பீதி ஏற்பட்டதாகவும் சிலர் அருகில் இருந்த திறந்தவெளி கழிவு நீர் கால்வாயில் விழுந்து பின்னர் உயிரிழந்துள்ளனர் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி அனுமதி வழங்கிய மற்றும் அதை நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த தேசிய ஜனநாயக குழுவுடைய அந்த எம்பிக்கள் குழுவானது தெரிவித்திருக்கிறார்கள். கரூர் வருகை தந்த போது மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முற்பட்ட போது அவர் சந்திக்க நேரம் கொடுக்க மறுத்திருப்பதாகவும் அந்த குழுவானது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது நிர்வாக ரீதியிலான ஒரு வெளிப்படைத்தன்மை குறித்த கேள்வியை எழுப்புவதாகவும் தங்களுடைய குற்றச்சாட்டை அறிக்கையில் அளித்திருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின் ஜியோ. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 5000.